Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏன் கவலைப்படுறீங்க? சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். மனுஷனால் கூடாது தான் தேவனால் எல்லாம் கூடும். உங்களுடைய இயலாமை, உங்களால் முடியாத காரியத்தை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்களேன், அவர் பார்த்துப்பாரு. அவர் உங்களுக்கு துணை நிற்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுதலைன்னு வசனம் சொல்லுதில்ல. பாருங்க, ஏசாயா 41:14 வாசிக்க கேட்கலாமா?
யாக்கோபு என்னும் பூச்சியே,
யாக்கோபு என்னும் பூச்சியே,
இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே,
இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே.
பயப்படாதே,
ஆண்டவர் சொல்ற பயப்படாரு. ஒரு சின்ன கூட்டமா, சின்ன பூச்சியா இருக்கிறியா? துன்பப்படுத்துறதுக்கு இந்த மைனாரிட்டியா இருக்கிறோம்ல, கொஞ்சமா இருக்கிறோம்ல, அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, அடக்கி ஆளுவாங்க. அப்போ இந்த சின்ன பூச்சி இதை பார்த்தீங்கன்னா அதுதான் என்ன பண்ணும், அதை ஐயோ நான் என்ன பண்ணுறது, நான் சின்ன பூச்சி, அதை ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லி யோசிக்கும். இப்படி மைனாரிட்டியா சின்ன பூச்சியா இருக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே,
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்.
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்றார். பாருங்க, சாத்தியப்படாதவர்கள், ஒண்ணுமே பண்ண முடியாம தவிக்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, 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 நான் உனக்கு துணை நிற்கிறேன். எப்படி சொல்றாரு? நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்றாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் நீ சிறு கூட்டமாகவும் சிறு பூச்சியை போல இருக்கிறியா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பயப்படாதே, பெரிய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. சிறு கூட்டத்துக்கு பெரிய தேவன் தலைவனாய் இருக்கிறார். சிறு பூச்சிக்கு பெரிய தேவன் துணையாய் இருக்கிறார். கவலைப்படாதீங்க, ஆண்டவர் மகிமையாய் நடத்துவார். வாசிக்கலாமா தொடர்ச்சியா?
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
உன் மீட்பர் உரைக்கிறார் என்று சொல்லுது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை மீட்டுக் கொள்ளுகிறவர், உங்களை காப்பாற்றுகிறவர், உங்களை ரட்சிக்கிறவர், உங்கள் மீட்பர் சொல்லுகிறாராம். எவ்வளவு அன்பான தேவன் பாருங்களேன், உங்களுக்கு துணை நிற்கிறார். அதனால பயப்படாதீங்க, சாத்தியப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில இரக்கம் பாராட்டி கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தடைகள்லாம் உடைத்து ஆண்டவரே ஒரு மகிமை உண்டாகும்படியாய் கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுவீராக. ஒடுக்கப்பட்டு ஆண்டவரே நொடுங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீரே துணையாய் இருந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். வீட்டில் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், வேலை ஸ்தலத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், பள்ளியிலே வெளியிலும் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தாவே நீர் கிரியை செய்து பாதுகாப்பாக இருக்கும்படியாய் கட்டளையிடுகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, ஆண்டவர் எப்பொழுதும் தெரியாதா சொல்லுங்க, ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.